Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி திரட்டுற இந்த கட்டையெல்லாம் வந்து நம்ம என்ன தான் நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அழுக்கெல்லாம் இருக்கும், நம்மளுக்கு தெரியாது, பார்க்கும்போது சுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கீழே ஒரு பிளேட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த கட்டையை வச்சுட்டு இந்த மாதிரி சால்ட் இருக்கு இல்லையா, உப்பு, அதை வந்து நல்லா இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு நீங்கள் கையில் கூட ஸ்க்ரப் பண்ணலாம். பட் நம்ம கையில் ஸ்க்ரப் பண்ணோன்னா நம்ம கை கொஞ்சம் வந்து ரொம்ப இதாக ஆஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம பாத்திரம்லாம் வாஷ் பண்ணுற ஸ்க்ரப்பர் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்க்ரப்பரை வச்சு இந்த மாதிரி தொட்டு தொட்டு தேய்ச்சி விடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் தொட்டு தொட்டு நீங்கள் தேய்ச்சி விடும்போதே அதில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக ரிமூவ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா நம்ம டெய்லி வந்து இந்த சப்பாத்தி கட்டையை நம்ம யூஸ் பண்ணுறனால என்ன தான் நம்ம சோப் போட்டு யூஸ் பண்ணாலும் அதில் ஏதாவது பாக்டீரியா கிருமிலாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு அது ரிமூவ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதை வந்து கேஸில் வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு இந்த கட்டையை வந்து லைட்டாக இந்த மாதிரி எல்லா பக்கமும் நெருப்பு படுற மாதிரி திருப்பி திருப்பி இந்த மாதிரி நீங்கள் காட்டணும். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிடாதீங்க, கொஞ்சம் ஸ்லோ சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்படி ஃபாஸ்ட்டாக வைக்கிறதா இருந்தால் உடனே எடுத்துடணும், ரொம்ப நேரம்லாம் நம்ம வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த தண்ணியும் ட்ரை ஆகும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கட்டை வந்து நல்லா க்ளீன் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைனா ட்ரையான காட்டன் கிளாத்தை வச்சு நீங்கள் தொடச்சிட்டாலே போதும். உங்கள் பூரி கட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா நீட்டாக க்ளீனாக ஹைஜீனிக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருளையும் க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியம். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம பால் பேக்கெட் வாங்கிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து கட் பண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எவ்வளோ இடத்துல எந்தெந்த இடத்துலேருந்து மாறி மாறி வரும். ஸோ அந்த பேக்கெட்டில் வந்து அழுக்கு இருக்கும். நம்ம அதை அப்படியே கட் பண்ணி ஊற்றும் போது அந்த பேக்கெட் மேலே இருக்கிற அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலோடு சேர்ந்து போகும். ஸோ எப்போவுமே நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம பால் பேக்கெட் கட் பண்ணும்போது இப்படி கட் பண்ணிவிட்டு அந்த சின்ன துண்டை கீழே போட்டுரும். அது மக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆகும். அதுக்கு பதிலாக அதை கட் பண்ணி கீழே போடாமல் நான் வீடியோவில் காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணிட்டிங்கன்னா இந்த கவரை வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரீயூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ உங்களுக்கு அந்த துண்டு வந்து பார்த்திங்கன்னா அதோடு இருக்கிறனால இந்த பேக்கெட்டை ரீயூஸ் பண்ணிப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள், ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு கிளாஸில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம வச்சுருக்க கொத்தமல்லி, கருவேப்பிலையை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கண்டெய்னரோட கேப் மேலே வந்து நம்ம வச்சுருக்கோம் இல்லையா அந்த கிளாஸ், அதை வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி தலைகீழ வச்சு நீங்கள் அந்த கண்டெய்னரை வந்து க்ளோஸ் பண்ணணும். இந்த மாதிரி வச்சு நீங்கள் வெளியவும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வச்சாலே ஒரு டூ டு த்ரீ டேஸ் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒன் வீக் வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ரப்பர் பேண்ட் இல்லை கிளிப் போட்டு ஸ்டோர் பண்ணுவோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இதை எப்படி வந்து நம்ம சீல் பண்ணலாம் அப்படின்ற டிப் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எப்போவுமே கட் பண்ணும்போது இந்த சைடில் தான் கட் பண்ணுவோம். இனிமேல் அப்படி கட் பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தேவையானது நம்ம எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் இதுக்கு எந்த ஒரு கிளிப்ஸோ ரப்பர் பேண்டும் வேணாம். இதை வந்து நீங்கள் இப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாட் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு ரொம்பவே சேஃபாக இருக்கும். இதுக்குள்ளே எந்த ஒரு பூச்சி, கரப்பாம்பூச்சி எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போகாது. இதுக்காக நீங்கள் தனியாக வந்து ஒரு கண்டெய்னரோ இல்லை கிளிப்போ ரப்பர் பேண்டோ போடணுன்னு அவசியம் இல்லை. கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். புதுசாக ஏதாவது ட்ரெஸ் வாங்கணுன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கும். அந்த ஸ்டிக்கரை வந்து கிளியாமல் மெதுவாக பார்த்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன ட்ரெஸ் வாங்கினாலும் கண்டிப்பாக அதில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டிக்கராவது இருக்கும். நைட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை சாரீ, எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் இருக்கும். இப்போ இந்த ஸ்டிக்கரை நம்ம அப்படியே ஏடாகூடமாக கட் பண்ணால் கூட அதை வந்து லெவலாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஸ்விட்ச் போர்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா கீழேயே இருக்கும்போது அந்த இடத்துல பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கை வந்து அந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டுருவாங்க. அந்த மாதிரி இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டிக்கரை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா பசங்க வந்து அந்த ஹோல்ஸ்குள்ளே போய் கை விடுறதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்கள் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி கூட நீங்கள் இந்த ஸ்டிக்கரை வேணுன்ற லெவலுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற கோதுமை மாவில் எவ்வளோ வருஷம் ஆனாலும் வண்டு, பூச்சி, புழு வராமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து நான் இங்கே பட்டை தான் எடுத்திருக்கேன். இந்த பட்டையை வந்து நீங்கள் கோதுமை மாவில் போட்டு வைக்கும்போது எவ்வளோ வருஷம் ஆனாலும் உங்களுக்கு இதுலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல்லுக்கு வந்து எந்த ஒரு வண்டு பூச்சியும் வராது. அதே மாதிரி கோதுமை மாவு நீங்கள் எப்போவுமே வந்து மிஷினில் அரைச்சிட்டு வந்த உடனே சூடாக வந்து மூடி வைக்காதீங்க. கொஞ்ச நேரம் வந்து அது நல்லா வந்து காற்றுல ஆற விட்டுட்டு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பட்டையை வந்து போட்டு விட்டுட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டிப் என்னன்னா நீங்கள் இதையும் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு தான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பூண்டை வந்து முழுசாக தோல்லாம் எதுவும் எடுக்கக்கூடாது. தனித்தனியாக அந்த பூண்டு பல்லை இந்த மாதிரி எடுத்துட்டு அந்த பூண்டை இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் பூண்டு போட்டு தான் ஆல்ரெடி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைக்கும் போதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு வண்டு பூச்சியும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற கோதுமை மாவில் வந்து வரவே வராது. கண்டிப்பாக இந்த ரெண்டு மெத்தடில் ஏதாவது ஒரு மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணால் போதும், ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். எந்த ஒரு வண்டு பூச்சியும் வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். வாஷிங் மிஷினில் துணி வந்து ரெகுலராக போடுவோம். அந்த மாதிரி போடும்போது துணிலாம் வந்து பார்த்திங்கன்னா வெளுத்து போன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வெளுத்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே வந்து நீங்கள் துணி போட்டுட்டு நீங்கள் லிக்விட் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லைனா டிட்டர்ஜென்ட் பவுட்ரு யூஸ் பண்ணாலும் அது கூட கொஞ்சமாக நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு, எந்த ஷாம்புவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து ஒரு பேக்கெட் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது துணியோட கலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட் அவுட் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி ஆகிறத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஷாம்பு சேர்க்கும் போது துணியில் வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம வாஷிங் மிஷின் என்ன தான் நல்லா வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாலும் நம்ம அதை துணி போட்டு போட்டு திடீர்னு நம்ம துணி போடுறதுக்கு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அதுலேருந்து ஒரு பேட் ஸ்மெல் வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பரில் இல்லைனா நியூஸ் பேப்பரில் கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் வந்து பவுடர் இல்லைனா பேக்கிங் சோடா இதை போட்டுட்டு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு இதை வந்து நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது உங்களுக்கு பேட் ஸ்மெல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிடும். நல்ல ஒரு ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாஷிங் மிஷினில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.